إِنَّ اللَّهَ وَمَلَائِكَتَهُ يُصَلُّونَ عَلَى النَّبِيِّ ۚ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا صَلُّوا عَلَيْهِ وَسَلِّمُوا تَسْلِيمًا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஸலவாத் விஷயமாக ஒரு சில முக்கியமான விஷயங்களை இந்த நேரத்திலே பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அல்லாஹும் மலக்குமார்களும் ஸலவாத்து கூறுகின்றனர். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. குர்ஆனுடைய ஆயத்திலே அல்லாஹ் கூறி காட்டுகின்ற பொழுது, அல்லாஹும் மலக்குமார்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்துகள் சொல்கின்றார்கள். எனவே முஃமினாக இருக்கக்கூடிய நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறுங்கள் என்பதாக அல்லாஹ் கூறி காட்டுகின்றான். இதிலிருந்து நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், நபி மீது மிகவும் பிரியம் கொண்டவனான அல்லாஹு தாலா முஃமின்களை பார்த்து எல்லா நபர்களும் வானம் பூமியில் அனைத்து நபர்களும் நபி மீது ஸலவாத்து கூறுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாமையும் சலாத்தையும் கூறுங்கள் என்பதாக அல்லாஹ் கட்டளை இடுகின்றான் என்று சொன்னால், அல்லாஹ் நபியின் மீது மிகவும் பாசம் கொண்டவனாக நேசம் கொண்டவனாக இருக்கின்றான் என்பதுதான் அதனுடைய பொருள். ஒரு தடவை மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்த்து பனி இஸ்ராயீல் அந்த கூட்டத்தைச் சேர்ந்தவர்கள் கேட்பார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஸலவாத்து கூறுகின்றானா என்பதாக கேட்கின்ற பொழுது மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அழைத்து அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் மூசா நபிக்கு, நீங்கள் மக்களிடத்திலே சொல்லுங்கள், நானும் எனது மலக்குமார்களும் நபிமார்களின் மீதும் ரசூல்மார்களின் மீதும் ஸலவாத்து சொல்கின்றோம் என்பதாக நீங்கள் சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்திலே சொல்லி அனுப்புகின்றான். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் ஸலவாத்து சொல்கின்றான் என்று சொன்னால் அதனுடைய பொருள் அல்லாஹ் அவர்களின் மீது ரஹ்மத் அருள் மாறி பொழிகின்றான் என்பதாக அதனுடைய பொருள். மலக்குமார்கள் ஸலவாத்து சொல்கின்றார்கள் என்று சொன்னால் அதனுடைய அதனுடைய பொருள் என்னவென்று சொன்னால், யாரெல்லாம் இந்த உலகத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுகின்றார்களோ அவர்களுடைய பிழை பொறுப்புக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்பதாக அதனுடைய பொருள். எனவே அன்பிற்குரியவர்களே, நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அற்புதமான முறையிலே அதிகமான முறையிலே ஸலவாத்துகளை சொல்லி பாவ மன்னிப்பு அடையக்கூடியவர்களாக அல்லாஹ்வுடைய அருளை பெறக்கூடியவர்களாக ஆக வேண்டும். அல்லாஹ் தஆலா அதற்கு கிருபை செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறுங்கள், அதனுடைய நற்பலன்கள் என்ன என்பதையெல்லாம் பற்றி என்னென்ன ஹதீசுகள் இருக்கின்றதோ அதையெல்லாம் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு ஹதீஸாக நாம் இந்த வீடியோ பதிவின் மூலமாக பதிவிட இருக்கின்றோம். அதற்கு அல்லாஹு தஆலா நமக்கு வாய்ப்பினையும் அல்லாஹ் அதற்குண்டான அருளையும் நமக்கும் உங்களுக்கும் பொழிவானாக என்று வேண்டிக் கொண்டவனாக முடிக்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.